மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகம். நீ பிரச்சனைகளைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வுகளைப் பற்றி சிந்தித்தால் நிறையவே வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். எதிர்காலத்தை குறித்து நாம் கலங்கும் போதெல்லாம் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். நாம் நாமாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தன்னிலை மாறும்போது அதனால் ஏற்படும் விளைவுகள் அதிகம். அது நன்மையோ தீமையோ முடிவு உங்கள் கையில். நிராகரிப்புகளைக் கண்டு மனமுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். நீ நீயாக இருந்து பார். எத்தனை இன்னல்கள், எத்தனை வெறுப்புகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை சூழ்ச்சி உனக்கு வருவது என புரியும். அதை கடந்து செல்லும் வழியும் உனக்கு தெரியும். வாழ்க்கையில் எதையாவது நீ இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. முயற்சியிலிருந்து பின்வாங்கத் தோணும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக்கொள். அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. நீ அடிமையாய்த்தான் இருப்பாய், நினைவில் கொள். சூழ்ச்சிகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் உதவி கிடைக்கும். இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காக்க வந்து நிற்பார். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகிப் போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதே நிதர்சனமான உண்மை.
தாங்க முடியாத வலி என்றால் அழுது விடுங்கள். ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள். மனதில் எரியும் தன்னம்பிக்கையின் நெருப்பை கண்ணீர் அணைத்துவிடும். அன்பு, பொறுமை, விட்டு கொடுத்தல், அனுசரித்துப் போதல் இவைகளால் உறவுகள் வளரும். அகந்தை, கோபம், பொறாமை, வெறுப்பு இவற்றால் உறவுகள் நலிவடைந்து போகும். சிந்தித்து செயல்படுங்கள். உன்னுடைய கவலைக்காக அழுதவர்களையும் வெற்றிக்காக தொழுதவர்களையும் எப்போதும் நீ அவமதிக்காதே. உன் வாழ்வு ஒரு நாளும் சிறக்காது. விட்டு கொடுப்பதும் இறங்கிப் போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நாம் மட்டுமே. இருக்கும்போது வெறுத்துவிட்டு இல்லாத போது வருந்துவதால் எதுவும் திரும்ப கிடைத்து விடாது. அனைத்தையும் நீ ரசிக்க பழகு அருகில் இருக்கும் போதே. தாயிடம் நிரூபியுங்கள் அன்பாக இருப்பேன் என்று. தந்தையிடம் நிரூபியுங்கள் உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இது தவிர குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதீர்கள்.